வணக்கம் நண்பர்களே. நம்முடைய பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது என்று நினைத்து பார்த்ததுண்டா? நட்சத்திரங்கள், பில்லியன் கணக்கான கேலக்சிகள், கருந்துளைகள், இருள், இது எல்லாம் கொண்ட ஒரு அற்புதமான அமைப்புதான் பிரபஞ்சம். ஆனா ஒரு கேள்வி நம்ம எல்லோரையும் குழப்புகிறது. இந்த பிரபஞ்சம் எப்போதாவது முடிவடையுமா? இது ஒரு நாள் அழிந்து விடுமா அல்லது எப்போதும் நீடிப்பதா? வாங்க, விஞ்ஞான ரீதியாக இதை ஆராய்வோம். பிரபஞ்சத்தின் பிறப்பு. சுமார் 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஒரு மிகச் சிறிய புள்ளியிலிருந்து திடீரென்று வெடிப்பு ஒன்று நடந்தது. அதுவே பிக் பேங். அதிலிருந்துதான் எல்லாமும் ஆரம்பமானது. அந்த ஒரு புள்ளியிலிருந்து விரிந்து கொண்டே இருக்கிறது இந்த பிரபஞ்சம். இன்றும் கூட நட்சத்திரங்கள், கேலக்சிகள் அனைத்தும் விலகிக் கொண்டே செல்கின்றன. அதாவது பிரபஞ்சம் தொடர்ந்து விரிவடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாள் அது நிறுத்துமா அல்லது மாறுமா? பிரபஞ்சம் விரிவடையும் வேகம். 1998இல் விஞ்ஞானிகள் ஒரு அதிர்ச்சி தகவலை கண்டுபிடித்தனர். பிரபஞ்சம் வெறும் விரிவடைவதில்லை, அது வேகமாக விரிவடைகிறது. இது டார்க் எனர்ஜி எனப்படும் ஒரு மர்ம சக்தியால் நடக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அந்த இருண்ட சக்திதான் பிரபஞ்சத்தை வெளிப்புறமாக தள்ளிக் கொண்டு செல்கிறது. இதற்கேற்ப பிரபஞ்சம் ஒரு நாள் முடிவின்றி விரிவடையக்கூடும். ஆனால் சில விஞ்ஞானிகள் வேறொரு முடிவையும் கூறுகிறார்கள். பிரபஞ்சத்தின் முடிவுக்கான கோட்பாடுகள். இங்கே மூன்று முக்கிய தியரிகள் உள்ளன. பிக் ஃப்ரீஸ், பிரபஞ்சம் உறைந்து போவது. இந்த கோட்பாட்டுப்படி பிரபஞ்சம் தொடர்ந்து விரிவடைந்து கொண்டே இருக்கும். அனைத்து கேலக்சிகளும் நட்சத்திரங்களும் சக்தியும் ஒருவருக்கொருவர் விலகி போகும். முடிவில் நட்சத்திரங்கள் எரிந்து முடியும், ஒளி மங்கும், அனைத்தும் குளிர்ச்சியாகி ஒரு இருண்ட உறைந்த பிரபஞ்சமாக மாறும். இதுதான் heat death of the universe எனப்படும் நிலை. Big Crunch, பிரபஞ்சம் சுருங்கி வீழ்வது. இது முற்றிலும் எதிர்கோட்பாடு. ஒரு கட்டத்தில் பிரபஞ்சத்தின் விரிவை ஈர்ப்பு விசை நிறுத்திவிடும். அதன்பின் பிரபஞ்சம் மீண்டும் சுருங்கி எல்லா கேலக்சிகளும் ஒன்றாக மோதிக்கொண்டு ஒரு சிறிய புள்ளியாக மாறும். அதாவது முடிவு மீண்டும் ஆரம்பம். பிக் பேங்குக்கு பின்பு Big Crunch. Big Rip, பிரபஞ்சம் கிழிந்து சிதறுவது. இந்த கோட்பாட்டில் டார்க் எனர்ஜி இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக மாறும். அது கேலக்சி, நட்சத்திரம், பூமி, முடிவில் அணுக்களையும் கிழித்து சிதற வைக்கும். அந்த நேரத்தில் நேரம், இடம் எல்லாம் முடிவடையும். இது அதிக வேகமான, வன்மையான முடிவு. நாம் எதனை நம்பலாம்? இன்று வரை விஞ்ஞானிகளின் கணிப்புப்படி பிக் ஃப்ரீஸ் தான் மிகச் சாத்தியமான முடிவு. ஏனென்றால் பிரபஞ்சம் தற்போது வேகமாக விரிவடைந்து கொண்டிருக்கிறது. இதன் மூலம் மெல்ல மெல்ல அனைத்தும் ஒளி இழந்து இருட்டாகி குளிர்ந்து போகும். ஆனால் இது ஒரு நாளில் நடப்பதில்லை. இது பில்லியன் கணக்கான ஆண்டுகள் எடுக்கக்கூடிய ஒரு செயல்முறை. அதாவது நாம் வாழும் காலத்தில் பிரபஞ்சம் முடிவடையாது. ஆனால் அதன் முடிவு ஒரு நாள் வரும் என்பதில் விஞ்ஞானிகளுக்கு சந்தேகமில்லை. நண்பர்களே, பிரபஞ்சம் பிறந்த போல ஒரு நாள் அது முடிவடையும் என்பதும் இயற்கையின் விதி. ஆனால் அந்த முடிவு எப்படி இருக்கும் என்பது இன்னும் ஒரு புதிர்தான். எந்த கோட்பாடு உண்மை என்பதை நாமோ அறிய மாட்டோம். ஆனால் ஆர்வம், ஆராய்ச்சி, அறிவியல் இதுவே நமக்கு அந்த விடையை கண்டுபிடிக்க உதவும். அறிவியலை ஆராயுங்கள், பிரபஞ்சத்தின் மர்மத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இப்படியான அறிவியல் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க.